சில்வர் பாத்திரங்கள், எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், கிளாஸ்வேர்ஸ், அதுவும் பெரிய பெரிய கண்ணாடி பொருட்கள், பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ், பிளாஸ்டிக் சேர்ஸ், இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்ஸு, இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே, அதாவது நம்ம ஸ்டோரேஜ் ஐட்டம் வைக்கக்கூடிய எல்லா ஐட்டமுமே வெறும் நூற்றி அறுபது ரூபாய்க்கு தராங்க. ஸோ இந்த நூற்றி அறுபது ரூபாயில் எது எது பெஸ்ட்டாக வாங்கலாம், எது எது வாங்க வேணாம் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ மேக்ஸிமம் இதில் இருக்கிறதுலாம் ஓகேவாக இருக்குது. அது என்னென்னு சொல்கிறேன். நானும் ஒரு சில ஐட்டங்கள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். முக்கியமாக கிளாஸ்வேர் ஐட்டம்ஸ்லாம் நல்லா வாங்கலாங்க. நல்லா பெரிய பெரிய ஜார்ஸ் எல்லாம் வந்துட்டு நூற்றி அறுபது ரூபாய்க்கு கிடைக்கிது. அதே மாதிரி பீங்கான் ஜார் இருக்குல்ல, நம்ம உப்பு புளியெல்லாம் கொட்டி வைப்போம்ல, நல்லா பெரிய ஜார் எல்லாமே நூற்றி அறுபது ரூபாய்க்கே இங்கே வந்து கிடைக்கிது. சில்வர் பாத்திரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது ரூபாய்க்கு கிடைக்கிது. ஆனால் கொஞ்சம் வெயிட் லெஸ்ஸாக இருந்தது, ரொம்ப கொஞ்சம் ஓரளவுக்கு தக்கையாக தான் இருந்தது. அதில் குடம், டிஃபன் பாக்ஸு, நல்லா பெரிய பெரிய தாம்பாள தட்டுங்கள்லாம் கூட அதெல்லாம் தாராளமாக நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கலாங்க. இந்த மாதிரி குண்டா, அப்புறம் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மிக்சி ஜார்ஸு, குடங்கள், இந்த மாதிரி நம்ம ஸ்பூன்ஸ் எல்லாம் போட்டு வைப்போமே அது, இது மாதிரி நிறைய பொருட்கள் இருந்தது. ஹேண்ட்பேக்ஸ் இருந்தது, ஸ்கூல் பேக்ஸ் இருந்தது, ட்ராவல் பேக்ஸ் இருந்தது, வாட்டர் பாட்டில் வாட்டர் பாட்டில்ஸ் இருந்தது. அப்புறம் பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் இருந்தது. பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸில் வந்து எட்டு பீஸு பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸு, பத்து பீஸு பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைப்போம்ல, நம்ம வீட்டுக்கானது துணிகள், அப்புறம் நிறைய பொருட்கள்லாம் போட்டு வைக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் ட்ரே மாதிரி கொஞ்சம் ட்ரேயோட கொஞ்சம் மேலே இதுவாக இருக்க மாதிரி இருக்கும்ல, அது எல்லாமே நூற்றி அறுபது ரூபாய்க்கு வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் எங்கே பார்க்குறோம்னா பாடி சரவணா இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு வந்து கடை பேர்லாம் இல்லை, ஒரு மண்டபத்தில் தான் இது போட்டிருப்பாங்க. பாடி சரவணாலேருந்து அந்த அந்த அது இதுவே ஒட்டி வாங்களேன், அப்படியே தள்ளி வந்தீங்கன்னா ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்தில் தான் இது வந்து போட்டிருந்தாங்க. ஸோ பாடி சரவணாலேருந்து போ போகிற வழியெலாம் முன்னாடியே பார்க்கணும். நீங்கள் பாடி சரவணாலேருந்து இப்படி வர வழின்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அந்த பிரிட்ஜு மேலே ஏறி இறங்கி பாடி சரவணா தாண்டணும். தாண்டி ஒரு அஞ்சு பில்டிங் தள்ளினீங்கன்னா இந்த ஒரு மண்டபம் வரும். தாண்டினோன்னா ஒரு சின்ன சந்து வரும், சந்துக்கு அடுத்தது ஒரு மண்டபம் வரும். அந்த மண்டபத்தில் தான் இது வந்து பாடி சரவணா சரவணா ஸ்டோர் இருக்குல்ல, அதுலேருந்து அஞ்சு பில்டிங் தள்ளி ஒரு மண்டபம் வரும். அந்த மண்டபத்தில் தான் ஃப்ரண்ட்லேயே போட்டிருப்பாங்க, எது எடுத்தாலும் நூற்றி அறுபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து வந்து பார்த்திங்கன்னா இது பழக்கூடை இருக்குல்ல, அது ஒரு ஊஞ்சல் மாதிரி ஆடுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதோட பாதி இது இருக்குது அதில். அப்புறம் இந்த இதெல்லாம் வாங்கிடாதீங்க, இது நமக்கு சும்மாவே உடம்புக்கு இது வராது. அதனால் இந்த செராமிக் ஐட்டம்ஸ், சாரி செராமிக் இல்லை, இந்த அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, ஐயோ பேர் வரலையே டக்குன்னு மறந்துச்சு, சார் ஞாபகம் வரும்போது சொல்கிறேன். அந்த பிளாக்காக இருந்தது பார்த்தீங்களா, அது அது வந்து பேர் மறந்துச்சு, இப்போ கூட ஞாபகம் வர மாட்டேங்குது. அதெல்லாம் வாங்கிடாதீங்க. இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் ஐட்டம், நிறைய கொட்டி வைக்கிற ஐட்டம்ஸு, அது மாதிரி மூன்று அடுக்கு டிஃபன் பாக்ஸு, ரெண்டு அடுக்கு டிஃபன் பாக்ஸு, இந்த மாதிரி கொட்டி வைக்கிற பாத்திரங்கள்லாம் ஓரளவுக்கு வாங்கலாம். பட் கொஞ்சம் தக்கையாக தான் இருந்தது. பட் ஓகே, நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கலாம். போனீங்கன்னா ஆனால் நிறைய செலவாகும். நானே வந்துட்டு ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு ஏதோ வாங்கிட்டு வந்தேன் நான். அப்புறம் நிறைய பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. அதெல்லாம் ஒன்று ரெண்டு சீக்கிரம் போயிடும். ஆனால் நான் வந்து பூட்டு, அதுக்கு பூட்டெல்லாம் கூட நல்லா கனமான பூட்டெலாம் நூற்றி அறுபது ரூபாய்க்கு வி விற்றுது ஃப்ரெண்ட்ஸ். பூட்டு வாங்கினேன். அப்புறம் டூல்ஸு, அதாவது நம்ம ரிப்பேர் பண்ணுற டூல்ஸ் இருக்குல்ல, ஸ்பேனரு, க சுத்தியல், ரம்பம், இந்த மாதிரி டூல்ஸ் ஐட்டம்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ அது அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வாட்சஸ் இருக்குது. வாட்சஸ் வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வாட்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நான் என்னென்ன ஆ நல்ல ஒரு பெரிய ஜார், கண்ணாடி ஜார் வாங்கினேன். நல்லா அழகாக இருந்துச்சு. நூற்றி அறுபது ரூபாய்க்கு கண்ணாடி ஜார் கொட்டி வைக்கிற ஏர்டைட் கண்டாணி சி கண்ணாடி ஜார் நல்லா ஏர்டைட்டாக இருந்தது, அது வாங்கினேன். அப்புறம் மூணு நல்ல பெரிய தாம்பால் தட்டு மாதிரி இருந்துச்சு, ஒரு மூணு வாங்கினேன். நூற்றி அறுபது ரூபாய்க்குன்னு மூணு வாங்கினேன். வேறு என்ன வாங்கினேன் மறந்துட்டேனே. இது என்ன நான் எப்பயோ எடுத்துகிட்டு வந்ததா, ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த கண்ணாடி ஜாரு, தாம்பால் தட்டு, ரெண்டு பூட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செப்பல்ஸ், செப் ஆண்களுக்கும் பெண்களுக்கும், பெண்களுக்கெல்லாம் நல்லா மாடர்ன் மாடர்ன் செப்பல்ஸ்லாம் வந்து நூற்றி அறுபது ரூபாய்க்கு வித் விற்கிறாங்க. ஆண்களுக்குமே நிறைய விற்கிறாங்க. அதுமாதிரி குழந்தைங்களுக்குமே ஒன்று ரெண்டு இருக்குது. அதெலாம் எனக்கு ரொம்ப வந்து ஓரளவுக்கு பிடிச்சிருந்தது. அப்புறம் gift items, gift articles, watches, இந்த செவுத்துலலாம் மாட்டுறோம்ல பிக்சர்ஸ், பிக்கு அந்த மாதிரி பிக்சர்ஸ், புத்தர், சீனரிஸ், இந்த மாதிரி பிக்சர்ஸ் எல்லாமே நூற்றி அறுபது ரூபாய்க்கு இருந்தது. ஸ்டெடிங் டேபிள் அதுவும் நூற்றி அறுபது ரூபாய்க்கு இருந்தது. எல்லாமே நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ என்னென்ன இருக்குன்னு முன்னாடியே சொல்லிடுறேன். நான் ஒரு இன்னொரு ரெண்டு ஐட்டம் வாங்கின மறந்துட்டேன். அப்புறம் குட் குட்டி இந்த துணியெல்லாம் வைக்கிறதுக்கான ஒரு பெட்டி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது வாங்கினேன். இது வந்து தட்டு போட்டு வைக்கிற ஸ்டாண்டு, இது இந்த வடை எடுக்கிற அந்த இது. ஸோ அது எல்லாமே இது வந்து காய்கறிக்குள்ளே கூட மாதிரி தான், உள்ளே நிறைய பொருள் வச்சுக்கலாம். வேணான்னா இப்படி அமுக்கிக்கலாம், வேணும்னா இப்படி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். உள்ளே வந்து நம்ம ஒரு காய்கறியோ இல்லை பழங்களோ ஏதாவது நம்ம அப்படி வந்து கொட்டி வச்சுக்கலாம். அதுவுமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபது ரூபாய்க்கு தான். ஸோ எந்த பொருள் எடுத்தாலுமேங்க. இதுக்கப்புறம் பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் உங்களுக்கு வரப்போகுது, அதுவுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். நிறைய வந்து எட்டு கண்டெய்னர், பத்து கண்டெய்னரு, அதுலேயே வந்து ஃபுட் ஸ்டெப்புக்கானது, செப்பல்ஸ்லாம் வைப்போம்ல, அதே பிளாஸ்டிக்கில் வைக்கிறது வந்துருந்தது. நிறைய வந்து ஸ்டோரேஜ் ஐட்டம் தான் பிளா பிளாஸ்டிக்கில். இது பாருங்கள், ஒரு ரவுண்ட் பவுல் மாதிரி இருக்கிறது. இதெல்லாம் வந்து சிலிண்டர் ட்ரே, நம்ம தள்ளிட்டு போவோம்ல வீல்ஸ் வச்சு, ஆனால் வீல் ரொம்ப சின்னதாக இருந்தது. இது உட்டன்னு உட்டன் ஸ்பூன்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில ஐட்டம்லாம் ஒன் சிக்ஸ்டி அளவுக்கு வேல்யூ இருக்குது, அது அதோடய சேர்த்து போட்டுருவாங்க. ஆனால் நம்ம எது வேல்யூவாக இருக்கோ நம்ம அதை வந்து கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இது வந்து உட்டன், நம்ம ஸ்பூன்ஸ் போட்டு வைக்கிறதுல உட்டன் வைக்கக்கூடியது, அந்த மாதிரி இருக்கக்கூடியது. இது மாதிரி நிறைய இருக்குது. அப்புறம் எனக்கு அதில் ரொம்ப பிடிச்சது வந்து பீங்கான் ஜார்ஸ். நல்லா பெரிய பெரிய ஜார்லாம் வந்துமே நூற்றி அறுபது ரூபாய்க்கு தான், தாராளமாக வாங்கலாம். நிறைய பேர் ஊறுகாலாம் போடுறீங்கன்னா தாராளமாக வாங்கி வச்சுருக்கலாம். அப்படியே இந்த செட்டே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறாங்க. இட்லி தட்டு. இது எனக்கு பார்த்தோன்னா பழைய ஞாபகங்கள் தான் வந்தது. அந்த காலத்துலலாம் படத்தில் வெத்தலை பொட்டி திறந்து வச்சு வெத்தலை போடுவாங்களா, அதான். இந்த மாதிரி ஜார்ஸ் இருந்தது. இது செட் ஆகும் ஓரளவுக்கு. அந்த பின்னாடி இருக்க நாப் பார்த்தா நம்ம வாங்கணும். பட் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுன்றது எனக்கு தெரியல. நூற்றி அறுபது ரூபாய்க்கு இது கொடுத்தாங்க பாருங்கள். பீங்கான் ஜார்ஸ் நல்லா பெரிய பெரிய ஜார்ஸ் எல்லாமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு. இந்த கலர் மட்டுமே இல்லாமல் ட்ரெண்டியாக கலர்ஃபுல்லாக வருது பார்த்தீங்களா, அதுவுமே இந்த மாதிரி கிளாஸஸ், மக்ஸு, அதாவது பீங்கான்லேயும் இருக்குது, கண்ணாடியிலுமே வச்சுருந்தாங்க, கண்ணாடி ஜார்ஸ்லுமே. இந்த மாதிரி இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லாம், சாரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ்லாம் ஒரு நாலு கண்டெய்னர் வச்சுருக்காங்க.
ஸோ இதெல்லாம் எனக்கு அதில் வந்து பிடிச்சிருந்தது. முடிஞ்ச அளவுக்கு போனால் சீக்கிரமாகவே பர்ச்சேஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா நூற்றி அறுபது ரூபா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுக்க ஆரம்பிச்சிடும் நம்ம. ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு அந்த நான் சொன்னேன்ல அழகான பவுல்ஸு, சாரி கண்டெய்னர் சொன்னேன்ல, நம்ம உப்பு புளியெல்லாம் கொட்டி வைப்போமே, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி சாமி சிலைகள் அந்த மாதிரியுமே உங்களுக்கு இருந்துச்சு. நான் சொன்னேன்லங்க கிஃப்ட் ஐட்டம்ஸ், அதுதான் இது. நிறைய இருந்தது. இதெல்லாம் நூற்றி அறுபது ரூபாய்க்கு தாராளமாக கொஞ்சம் வாங்கலாம் தான், ஒன்று ரெண்டு வாங்கலாம் இதில். ஆனால் நான் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு விலை ஏற்றி விட்டுறாங்க. ஓரளவுக்கு கட்டுப்பாடாகவே வாங்குங்க. ஸோ இந்த மாதிரி வாட்சஸ்லாம் இருந்தது நூற்றி அறுபது ரூபாய்க்கு. செப்பல்ஸ்லாம் ஓகே. ரெண்டாவது வந்து இன்னும் கூட நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது பாருங்கள். ஹேண்ட்பேக்ஸ்லாம் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. நூற்றி அறுபது ரூபாய்க்கு சிங் ஸ்லிங் பேக்ஸு அதெல்லாம் இருந்தது. இந்த இதெல்லாம் சூப்பராக இருக்குல்ல. அந்த சிவன் வந்துட்டு போனார்ல, அது ரொம்ப நல்லாயிருக்கு. இதெல்லாம் வாட்சஸ்ஸு, ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு, இந்த மாதிரி டால்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி பொம்மைகள். ஆனால் அது ஃபுல்லாக பிளாஸ்டிக்ஸ் தான். வா, இது சூப்பராக இருக்குது. அந்த கிருஷ்ணர்லாம் ரொம்ப நல்லா இருந்தார். சரி, இது ரொம்ப பெரிய வீடியோப்பா, செம்ம. எல்லாம் எதை எடுக்குன்னு தெரியல, அந்தளவுக்கு இருந்தது. ஸோ கிஃப்ட் ஐட்டம், ஆர்டிகல்ஸ் ஐட்டம்ஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பேக்ஸு, ஃபுல்லாக வந்து பேக்ஸ். இது வந்து ட்ரா ட்ராவல் பேக்ஸுமே இதில் கடந்தது. அதே மாதிரி ஹேண்ட் பேக்ஸும் இருக்குது, ஸ்கூல் பேக்ஸும் இருக்குது. ஓகே, இது கொஞ்சம் திக்காக தான் இருந்தது அந்த ட்ராவல் பேக்கு. இது வந்து ஸ்டடிங் டேபிள் ஃப்ரெண்ட்ஸ், பசங்க படிக்கக்கூடிய ஸ்டடிங் டேபிள். இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் இருக்குது. ஸோ எது இடத்துல இது பாருங்கள், ஹேண்ட் பேக்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாமே நூற்றி அறுபது ரூபா தான். ஃபஸ்ட்டு இதே வந்து பார்த்திங்கன்னா இரநூறுபாய்க்கு விற்றுட்டு இருந்தாங்க, ஒன் நைன்ட்டி நைன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதுலேருந்தும் கம்மி பண்ணிட்டாங்க ஒன் சிக்ஸ்டிக்கு. நீங்கள் இந்த மாதிரி இரநூறுபாய்க்கு என்ன மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கியிருக்கீங்க? நிறையா வாங்கிடுவீங்களா, இல்லை அளவாக தான் வாங்குவீங்களா, இல்லை வாங்கவே மாட்டிங்களா? எப்பா எனக்கு இந்த நூற்றி அறுபது ரூபா பொருள்லாம் வேணாம், நான் நல்லதாகவே வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் போவீங்களா? இல்லை சீப்பாக கிடைக்கிது நம்ம இதே இதிலே வாங்கிக்கலான்னு வாங்க ஆரம்பிப்பீங்களா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது யாருக்காவது தேவைப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த மாதிரி பொம்மை ஹேண்ட்பேக்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் நான் மீஷோவில் போட்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன்னா அப்புறம் தான் தெரிஞ்சுது இதெல்லாம் குழந்தைங்களுக்கு, நமக்கு இல்லை அப்படின்னு. ரொம்ப சின்னதாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக வரும், நல்லா புசு புசுன்னு அப்படின்னு பார்த்தா குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி க்யூட்டாக இருந்தது. ஸோ அப்புறம் தான் புரிஞ்சுது இதெல்லாம் நமக்கு இல்லை குழந்தைங்களுக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஃப்ளவர் வைக்கிறது, சாமி சிலைகள், அந்த மாதிரி ரொம்ப அழகான ஐட்டங்கள் இருக்குது. துண்டு, டவல்ஸு, அப்புறம் இது மாதிரி மேட்டு, பெட்ஷீட்ஸு, நம்ம கால் மிதி மிதிப்போம்ல, அது வந்து பெரிய பெரிய சைஸில் இருக்கக்கூடியது எல்லாமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். கர்டன்ஸு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கர்டன்ஸு ஃபுல்லாக கர்டன் ஐட்டம்ஸ். இதெல்லாமே ஃபுல் கர்டன் ஐட்டம். பெட்ஷீட்ஸ்லாம் வந்து வருது, அதுவும் பார்த்துட்டிங்க. ஃபுல் கர்டன். இதில் ஒரு கர்டன் வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கூட காட்டுறேன். அப்புறம் டால்ஸு விளையாடுறது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. இதெல்லாம் அந்தளவுக்கு வருதா என்னென்னு எனக்கு தெரில, அது கூட நீங்கள் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ கர்டன்ஸ் இது ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு. இது எல்லாமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். இது பசங்க விளையாடுறதுக்கான டால்ஸ் ஐட்டம்ஸ். மேட்டு சொல்லியிருந்தாங்களே, இதெல்லாம் நல்லா பெரிய மேட்டுங்க. பார்க்கறதுக்கு இதில் வேணால் சின்னதாக இருக்கும், நல்லா பெரிய சைஸ் மேட்டு அது.
இதெல்லாம் பொம்மைங்க, dolls, one sixty rupees. But நான் அந்த ஹார்ட்டின் மாதிரி இருக்குல்ல, அதோட சின்ன சைஸ் வந்து நான் வந்து நூ நூறுரூபாய்க்கே வாங்கினேன். டாலெல்லாம் ரொம்ப க்யூட்டாக தான் இருந்தது. கொஞ்சம் நெக்ஸ்ட் இந்த மேட்டு பாருங்கள், சின்ன சைஸும் இருக்குது, ரொம்ப இது பெரிய சைஸ் இது. அப்புறம் கீழே போடுறோம்ல அந்த நார் மேட்டு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இதெல்லாம் நல்லா பெரிய பெரிய சைஸுங்க. இதெல்லாம் செம பெருசாக இருந்தது. அந்த மாதிரி பெரிய சைஸ் மேட்டுங்க. வாட்சஸ் இருந்தது. ஹெட்செட்லாம் நூற்றி அறுபது ரூபாய்க்கு இருந்தது. வாட்சஸ்லாம் நல்லா இருந்தது. நான் எடுக்க மறந்துட்டேன், அது ஃபோ வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அங்கே முடிக்கும் போது போனேன்னா அதனால். செப்பல்ஸ் பாருங்கள், எவ்வளோ செப்பல்ஸு. இந்த வீட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல அந்த மாதிரி செப்பல்ஸு, சும்மா வெளியே போகும்போது கடைக்கெலாம் யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் வந்து லேடிஸ்க்கான கொஞ்சம் அழகாகவே இருந்தது எல்லாமே, இதில் இருக்கிறது எல்லாமே. ஸோ இது எல்லாமே லேடிஸ்க்கான செப்பல்ஸு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸ்க்கான செப்பல்ஸு. இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு வாங்கலாம். நிறைய போட்டு பிச்சு பிச்சு சீக்கிரமாக இது பண்ணுறவங்களாம் வாங்கலாம். ஏன்னா என் ஹஸ்பண்ட்லாம் ச சீக்கிரமாக வந்து செப்பல்ஸ் வீணாக போயிடும். அதனால் அவங்களுக்குலாம் செமையாக நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கி போட்டு அடிக்கலாம். ஷூஸ், இது ஷூஸ் ஐட்டம்ஸு அந்த மாதிரி நிறைய இருக்குது இதில். ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருந்தது. இதில் நம்ம வர்த்தாக இருக்கிறத பார்த்து வாங்கணும். இரும்பு கடாயி, அலுமினிய பாத்திரங்கள், நான்ஸ்டிக் தவா, இப்போ தான் ஞாபகம் வருது. அந்த கருப்பாக ஒன்று பார்த்தோம் பார்த்தோன்னு சொன்னோம்ல, அது மாதிரி நான்ஸ்டிக் தவாஸ்லாம் வாங்காதீங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு தான். இந்த மாதிரி அலுமினிய பாத்திரங்கள் இருந்தது. குண்டான், இட்லி பாத்திரங்கள், நம்ம அரிசி கழுவுறது, கொஞ்சம் பெருசு பெருசு சைஸெல்லாம் இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் வர்த்து தான், அரிசி கழுவுறது எல்லாமே. அப்புறம் பிளாஸ்டிக் செக்ஷன்ஸ்க்கு வந்திருக்கோம். இதில் நிறைய ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் தான், எக்கச்சக்கமாக நாலு பீஸு, அஞ்சு பீஸு, எட்டு பீஸு, பத்து பீஸு எல்லாமே போட்டிருந்தாங்க. உள்ளே எல்லா பீசஸுமே இருந்தது. நிறைய வந்து சேர்த்து சேர்த்து கண்டெய்னர் வந்து மொத்தமாக கொடுத்துருந்தாங்க. அது வந்து நமக்கு ஓரளவுக்கு வர்த்து தான். இப்போ நிறைய பேர் சில பேர் பிளாஸ்டிக்லலாம் போடுறதில்ல, கண்ணாடியில் தான் போடுவீங்க போடுவீங்களா இருப்பீங்க. ஸோ உங்களுக்கான கண்ணாடி ஜார்ஸுமே இருக்குது. இது வந்து பிளாஸ்டிக்கில் போடாதவங்களுக்கு வந்து மற்ற ஏதாவது கொட்டி வச்சுக்கலாம். ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் வேறு ஏதாவது நம்ம வந்து கண்டிப்பாக கொட்டி வச்சுக்கலாம். ஏன்னா எட்டு பீஸ் இருக்கிறதெல்லாம் கொடுக்குறாங்க. நான் சொன்னேன் இல்லைங்க ஃபுட் ரெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு, அதுதான் இது. செப்பல் வைக்கக்கூடியது பிளாஸ்டிக்லேயே இருக்குது உங்களுக்கு. அப்புறம் நம்ம வெங்காய கூடை, இந்த மாதிரி கூடைகள் ஐட்டம் எல்லாம் பிளாஸ்டிக்கில். அப்புறம் இந்த ட்ரே தான் நான் வாங்கினது. இது வந்து சாக்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம், சாக்ஸு, பேண்ட்டேஸு அதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம் தனியாக அப்படின்ட்டு. இந்த மாதிரி கண்டெய்னர்ஸும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு பீஸ் இருக்கக்கூடிய டப்பா. இது பெரிய கண்டெய்னர், இந்த மாவெல்லாம் கொட்டி வைப்போம்ல அந்த மாதிரி பெரிய கண்டெய்னர்ஸுமே இருந்தது. ஸோ எட்டு பீஸு டப்பா, பத்து பீஸு டப்பா, அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருந்தது. அதேமாதிரி நம்ம ஆர்கனைசரில் நம்ம நிறைய பார்ப்போம்ல இந்த மாதிரியான ஒரு அதெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் நல்லா திக் பிளாஸ்டிக்காக இருந்தது. இதெல்லாம் கொஞ்சம் முதல்ல போனது கொஞ்சம் தின் பிளாஸ்டிக்கு, இதெல்லாம் நல்லா திக் பிளாஸ்டிக்காக ஓரளவுக்கு இருந்தது.
இதிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து துணி துவைக்கிற டப்ஸு, அந்த மாதிரி பெரிய பெரிய டப்ஸுங்க, அதெல்லாம் கூட வந்து உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி தான் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் எலக்ட்ரானிக் ஐட்டம். இது வந்து இந்த லைட்டு சாமி மேலே தொங்க விடுவோம்ல அந்த லைட்டு, எக்ஸ்டென்ஷன் பா sorry extension board, bulb, U S B bulb, இதெல்லாம் வந்து யூஎஸ்பி பல்பு இந்த மாதிரி இருந்தது. இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கு தான் வாங்குறது. ஏன்னா ஒரு சிலது ஒர்க் ஆகும், ஒரு சில சீக்கிரம் நின்றுடும். அதனால் கொஞ்சம் வாங்குறது ரிஸ்க்கு தான். இது வந்து லே இது டேபிள் லேம்புங்க, டேபிள் லேம்ப் இதெல்லாம். இது வந்து ப்ரஷ் ஹோல்ட்ரு, கொடை, இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறைய இருந்தது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, இந்த ஸ்ட்ரைட்னர் இதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வரும் பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், ஸ்ட்ரை ஸ்ட்ரைட்னர் சொன்னாலாம் வந்துச்சுல, இதெல்லாம் வர்த்து கிடையாதுங்க. ஆனால் இதெல்லாம் வேஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் ஸ்பூன் ஹோல்ட்ரு, அதெல்லாம் கண்ணாடியில் வைக்கிறதெல்லாம் சூப்பராக இருந்தது. அப்புறம் இந்த எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, டயட்டில் இருக்கவங்களாம் இந்த பெரிய பாட்டில் தண்ணி ஒன்று வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி பாட்டில்ஸ்லாம் பெரிய பெரிய பாட்டில்ஸ்லாம் நான் வந்து டிமார்ட்லேயே வந்து முந்நூறுரூவா பார்த்தேன். இங்கே நூற்றி அறுபது ரூபாய்க்கு வந்து போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து நம்ம அவங்கவுங்க மத சார்படி போடுற அந்த லோகோஸ் அது. நெக்ஸ்ட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா கேஸ் ஐட்டம்ஸ், கேஸுக்கு வைக்கிற ட்ரே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இது நல்லா இருந்தது. அது எல்லாமே அந்த பவுல்ஸு, இந்த அந்த அந்த ட்ரே இருக்குது பார்த்திங்களா, அந்த ட்ரே தான் நான் வாங்கினேன். பவுலு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இதெல்லாம் குட்டி குட்டி தட்டு ஐட்டம்ஸு. ஆ நான்ஸ்டிக் தவா இப்போ ஞாபகம் வந்துச்சு பாருங்கள், இதெல்லாம் வாங்காதீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜார்ஸு, அப்புறம் இந்த பிளேஸ்ட்டு பிளாஸ்டிக் பிளேட்ஸ் இருக்கும் பார்த்திங்களா, ட்ரே, அது அதிலே விதவிதமாக இருந்துச்சு, நிறையா இருந்தது. இது மாதிரிங்க டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இதில் ட்ரே, இந்த மாதிரி காஃபி டீ வைக்கக்கூடிய ட்ரே, ட்ரேஸ்லாம் ந நிறையவே இருந்தது. எனக்கு முக்கியமாக பிடிச்சிருந்தது இந்த ஜார் தாங்க. இதெல்லாம் வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கோ இல்லை முந்நூறுரூவாய்க்கோ நம்ம வாங்கிட்டு வந்தோம். இப்போ நூற்றி அறுபது ரூபாய்க்கே கிடைக்கிது. நல்லா பெருசாக இருக்கிறதெல்லாம் நிறைய கொட்டி வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பாட்டில்ஸ் சொன்னேன்ல, வாட்டர் பாட்டில்ஸ், ஏகப்பட்ட வாட்டர் பாட்டில்ஸ் இருக்குங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த முந்நூறுரூபா சி சாரி டயட்டில் இருக்கவங்க முந்நூறுரூவா பார்த்தேன், அதுதான் அது. பிராண்டட் வாட்டர் பாட்டில்ஸுமே இருந்தது, லோக்கல் வாட்டர் பாட்டில்ஸுமே இருந்தது, கொஞ்சம் பிராண்டட் வாட்டர் பாட்டில்ஸுமே இருந்தது. சொன்னேன்ல டயட் வாட்டர் பாட்டில் நல்லா பெருசாக குடிப்போம் அது. இது மூணு வாட்டர் பாட்டில் சேர்ந்தா மாதிரி நூற்றி அறுபது ரூபா. இது பாட்டிலுக்குள்ளே பாட்டிலுங்க, அது பிரித்து காட்டுறேன் பாருங்களேன், பாட்டிலுக்குள்ளே பாட்டில் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. குட்டி பாட்டில், இது எதுக்குன்னு தெரில, அந்த பெரிய பாட்டில். ஆனால் எல்லாமே ஒரு கணக்கு மெஷர்மெண்ட் வச்சு டயட் பண்ணுறவங்களுக்கு என்னன்னு தெரில, ஒரு மெஷர்மெண்ட் வச்சு கொடுத்துருந்தாங்க. இவ்வளோ தான் குடிக்கணும்னு தண்ணி குடிக்கிறவங்களுக்கு போல் இருக்குது. இந்த பாட்டிலுக்குள்ளே ஒரு குட்டி பாட்டில் இருந்தது, அதான் அந்த குட்டி பாட்டில். இதுதான் நானுமே இந்த பாட்டில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்களும் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, tata, bye bye. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.